ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers, viewers எல்லாருக்கும் thanks. இன்றைக்கி நம்ம ஒரு Temple vlog பார்க்க போகிறோம். ஆமாங்க, அதுதான் வண்டலூர் கேளம்பாக்கம் ரூட்டில் இருக்கிற புதுப்பாக்கம் வீர ஆஞ்சநேயர் கோயில். கோயில் 1000 ஆண்டு பழமையான கோயில். இந்த கோயிலுக்கு எழுத்தாப்புல இந்த கம்பெனிஸ்லாம் இருக்குது. இந்த பாருங்கள், இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தாலே இந்த அனுமார் சிலை தெரியுது. இதுதாங்க வண்டலூர் கேளம்பாக்கம் ரூட்டு. வாங்க நம்ம கோயிலுக்கு போகலாம். இதுதாங்க கோயிலோட என்ட்ரன்ஸு. இந்த என்ட்ரன்ஸ் வழியாக 2 வீலர் 4 வீலர் எல்லாமே போக முடியும். இந்த 2 வீலருக்கு 4 வீலருக்கு தனியாக வந்து கோயிலை சுற்றி ஒரு வழி இருக்குது. அந்த ஸ்லோப் வழியாக போனால் கோயில் மேலேயே போய் நம்ம 2 வீலர்ஸ் 4 வீலர்ஸ்லாம் பார்க் பண்ணிக்கலாம். நடந்து போகிறவங்களுக்கு ஒரு மலைப்பாதை மாரி தெரியும். அந்த மலைப்பாதை வழியாக நடந்து போனால் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நிறைய கடைகள்லாம் இருக்கும். அங்கே நம்ம பூஜைக்கு வேண்டிய பொருட்கள்லாம் வாங்கிக்கலாம். மட்டை தேங்காய், துளசி மாலை, என்னென்ன வாங்கிக்கணுமோ வாங்கிக்கலாம். அப்படியே நடந்து போகும்போது இங்கேருந்து தெரியுது பாருங்கள், அனுமான் சிலையும் கருடாழ்வார் சிலையும் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். இங்கே நம்ம காலனிகள்லாம் கேட்டி விடுறதுக்கு ஒரு தனியாக இடம் இருக்குது. அங்கே எதுவும் கட்டணங்கள் எதுவும் கிடையாது. அங்கே நம்ம காலனிலாம் கேட்டி விட்டுக்கலாம். இந்த கோயிலோட டைமிங்ஸ் பார்த்தீங்கன்னா காலம்பரை 7:30லேருந்து 11:30 மணி வரைக்கும், மத்தியானம் 3:30லேருந்து ராத்திரி 7:30 மணி வரைக்கும். இது திங்கள் டு ஞாயிற்றுக்கிழமை. சனிக்கிழமை மட்டும் 5 மணிலேருந்து மத்தியானம் 1 மணி வரைக்கும், அப்புறம் 3:30 மணிலேருந்து நைட்டு 9:30 மணி வரைக்கும். இதுதாங்க அந்த அந்த 2 வீலர் 4 வீலர் சொன்ன வழி. அந்த வழிக்கு வந்து ஏரோ மார்க் போட்டு காமிச்சிருக்காங்க. இந்த வழியாக அப்படியே மலையை சுற்றின்னு போனால் அப்படியே ஸ்லோப் வழியாக மேலே ஏறி போய் மேலே கோயில் மேலே போய் பார்க் பண்ணிக்கலாம். இதுதாங்க பிரம்மாண்ட அனுமன் சிலை. இந்த அனுமன் சிலை கீழே என் பையன் நிற்கிறான். இதுதான் பிரம்மாண்டமான கருடன் சிலை. இதுதாங்க கோயிலோட என்ட்ரன்ஸு. எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். இதுதாங்க நவகிரக சன்னதி. இதை கும்பிட்டுட்டு நம்ம படியேற ஆரம்பிக்கலாம் வாங்க. இங்கே படி ஏறும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஏன்னா இந்த படி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்டீப்பாக இருக்கும், கொஞ்சம் செங்குத்தாக போகுது. அதனால கொஞ்சம் ஏறுறது கஷ்டம் மாதிரி தெரியும். ஆனால் படிகள் ரொம்ப கம்மி. மொத்தமே 108 படிகள்னு சொல்லப்படுது. இந்த ரெண்டு சைட்லேயுமே இந்த படி ரெண்டு சைட்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய மூலிகைகள், மரங்கள்லாம் நட்டு வச்சுருக்காங்க. நல்லா இயற்கையான ஒரு சூழலில் இருக்குது. இங்கே நிறையா மூலிகைகள்லாம் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த ஸ்தல புராணம் பார்த்தீங்கன்னா, ராமன் லக்ஷ்மணன் ரெண்டு பேரும் வந்து சீதாதேவியை மீட்க போகும்போது நாகபாணத்தால் கட்டுண்டு கிடக்கும்போது அவங்க மயக்கத்தில் இருக்காங்க. அவங்க மயக்கத்தை போக்குறதுக்காக அனுமார் என்ன பண்ணுறாரு, சஞ்சீவி மலையே பேத்து எடுத்துன்னு வராரு. எடுத்துகிட்டு வரும்போது வர வழியில் சாயங்காலம் ஆகிட்டதுனால சந்தியாவந்தனம் பண்ணுங்கிறதுக்காக இந்த கஜகிரின்ற இந்த புதுப்பாக்கம் இந்த மலையில் வந்து அவர் தங்குறாரு. தங்கி இந்த மலையை வந்து சுற்றி கிரிவலம் வந்ததாக சொல்லப்படுது. அதனால தான் இந்த கோயில் வந்து பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் வந்தால் ரொம்ப விசேஷம். இங்கே அனுமான் தங்கினதுனால தான் இந்த ஆஞ்சநேயர் கோயில் வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. நம்ம படியேறி மேலே வந்துட்டோம் கிட்டத்தட்ட. இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு திரும்புது பாருங்கள். திரும்பினா இதுதாங்க கோயிலோட என்ட்ரன்ஸு. இங்கே கோயில் டைமிங்ஸ்லாம் போட்டிருக்காங்க. இது இந்து சமய அறநிலையத்துறை கீழே வருதுன்னு நினைக்கிறேன். சனிக்கிழமை மட்டும் ஸ்பெஷல் பூஜை, அபிஷேக ஆராதனைகள்லாம் நடைபெறும் இங்கே இந்த கோயிலில். இது கோயில் உள்ளார நுழைஞ்ச உடனே ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. அதில் வந்து என்னென்ன பரிகாரம் பண்ணணும், எந்த மாதிரி வழிபாடுகள் செய்யணுன்றதை அந்த டீட்டெயில்ஸ் போட்டிருக்காங்க. தீராத நோய்கள் தீர வந்து நம்ம வந்து அமாவாசை அன்னைக்கு காலம்பரை மத்தியானம் ஆஞ்சநேயர் சங்கல்பம் செய்து அர்ச்சனை பண்ணிட்டு வந்தால், இந்த துளசி ஜலத்தோட பிரதர்ஷனம் பண்ணி அதை சாப்பிட்டு வந்தால், ஆகாரத்தில் உப்பு இல்லாமல் சாப்பிட்டு வந்தால் தீராத நோய்களும் தீரும். ரெண்டாவது, கணவன் மனைவியிடையே பிரச்சனை வந்தால் 7 வாரம் சனிக்கிழமையில் ஈர உடையோட இந்த கோயிலை வலம் வந்த கணவனோ இல்லை மனைவி யாரோ இருவரில் யாரோ ஒருத்தர் வந்து வலம் வந்தால் 8வது நாள் கணவன் மனைவி 2 பேருமே இந்த கோயிலை சுற்றி வருவாங்கன்றது ஐதீகம். இதுதாங்க மூலவர் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் முகம் வந்து வடக்கு முகமாகவும் அவரோட உடம்பு வந்து கிழக்கு முகமாகவும் அவர் வந்து வாலில் மணியும் கட்டியிருக்கும், அபயமுத்திரையோடு விளங்குறாரு. இது அதுக்கு ஏற்றாப்புல உள்ள ராமன் சீதா லக்ஷ்மணன் சன்னதி. இந்த கோயிலோட இதுலேருந்து வியூ பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும் பாருங்கள். இந்த பாதை தாங்க காரு டூ வீலர்லாம் வர பாதை. சுற்றி மலையை சுற்றி மேலில் வந்து பார்க், மேலே மலைக்கு மேலே வந்து பார்க் பண்ணிக்கலாம். இதுதான் கொடி கம்பம். இது வந்து ஆஞ்சநேயர் 108 ஸ்தோத்திரம். இந்த வியூ வந்து இங்கேருந்து சுற்றி உள்ள இதெல்லாம் வந்து நல்லா தெரியுது பாருங்கள். அருமையாக இருக்குது வியூ பார்க்கறதுக்கு. நல்ல அருமையான காற்று.
ரெண்டாவது, எடுத்த காரியம் நிறைவேறத்துக்கு அமாவாசை அன்னைக்கு அனுமனை மனசில் நினச்சிக்கிட்டு மட்டை தேங்காயை கட்டி வந்தால் 48 நாளில் நம்ம மனசில் நினச்ச காரியம் வந்து நிறைவேறும். இங்கே பாருங்கள், அதுதான் மட்டை தேங்காய் கட்டுற இடம் அப்படின்றது ஐதீகம். இதோ இருக்குது பாருங்கள், இதுதான் மட்டை தேங்காய். இந்த மட்டை தேங்காய் வெளியில் கடைகளில் விற்குது. அதை வாங்கி எடுத்துகிட்டு வந்து அனுமன் பாதத்தில் வச்சு இங்கே கட்டினா 48 நாளில் நம்ம எடுத்த காரியம் நிறைவேறுங்கிறது ஐதீகம். ரெண்டாவது, அமாவாசை தோறும் அர்ச்சனை செய்கிறவர்களுக்கு இங்கே நினைச்ச காரியம்லாம் கைகூடும். மூல நட்சத்திரத்தில் கிருத்திகை நாட்களில் இங்கே வந்து அர்ச்சனை செய்வதற்கு நினைச்ச காரியம்லாம் கைகூடுங்கிறது ஐதீகம். இங்கே பாருங்கள், இதுதான் வந்து மட்டை தேங்காய் கட்டுற இடம். இங்கே அனுமன் பாதம் இருக்கும். அந்த அனுமன் பாதத்துக்கு பக்கத்துலேயே இந்த மட்டை தேங்காயெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க வேண்டுதலுக்காக. நம்ம இடையூறுலாம் நீங்கிறதுக்கு, திருமண தடையெல்லாம் நீங்கிறதுக்கு ஆஞ்சநேயருக்கு கறந்த பாலில் அபிஷேகம் பண்ணி துளசி மாலை சாத்தினா இடையூறுகள் எல்லாம் போகும். இங்கே பாருங்கள், இதான் ஆஞ்சநேயர் பாதம். இதோ இருக்கு பாருங்கள். இங்கே தான் வந்து இந்த ஆஞ்சநேயர் பாதத்தில் வந்து தேங்காய் மட்டையை கட்டணும். கட்டினா 48 நாட்களில் கண்டிப்பாக நாம் நினைத்த காரியம்லாம் கைகூடும், கண்டிப்பாக நிறைவேறும். நம்ம வழக்குகள்லாம் வெற்றி பெறணுன்னா ஞாயிறு அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியன் உதயத்துக்கு முன்னாடி இங்கே அர்ச்சனை செய்து அனுமனை வழிபட்டால் நியாயமான வழக்குகள் அனைத்தும் நிறைவேறும். இதுதான் அனுமன் சாலிசா. குழந்தைகளுக்கு பாலாரிஷ்டன்ற தோஷம் நீங்கிறதுக்கு சிகப்பு கயிறில் 7 முடிச்சு போட்டு அனுமனை நல்லா மனசில் வேண்டிக்கிட்டு அதை கையில் ரட்சையாக கட்டிக்கிட்டால் குழந்தைக்கு பாலாரிஷ்டங்கிற தோஷம்லாம் நீங்குங்கிறது ஐதீகம். மெயினாக வந்து ராமநவமி அப்புறம் அனுமன் ஜெயந்திலாம் இந்த கோயிலில் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுது. இதாங்க வந்து பிரசாத ஸ்டாலு. இங்கே என்ன பிரசாதமும் கிடைக்கும். இதாங்க மிளகு தோசை, ரொம்ப ஃபேமஸானது. ஆனால் புளியோதரை நல்ல டேஸ்ட்டு, அருமையான டேஸ்ட்டு. அப்புறம் சர்க்கரை பொங்கல், மிளகு வடை எல்லாமே கிடைக்குங்க. தட்டு வடை எல்லாமே கிடைக்குது. நீங்கள் என்னென்ன பிரசாதம் வேணுமோ வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் அங்கேயே சாப்பிடலாம் உட்காந்து. புதுசாக வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க இங்கே இந்த கல்லை அடுக்கி வச்சா நம்ம வீடு கட்டுறதுக்கு வேண்டுறதுக்கு ஈஸியாக நிறைவேறும். இப்போ நம்ம கோயிலில் இறங்க போகிறோம். கோயில் இறங்கும்போது ஏதோ ஒரு ஃபோர்ஸ் நம்மளை தள்ளுற மாதிரி இருக்கும். அதாவது காற்று வந்து அவ்வளோ வேகமாக தள்ளுற மாதிரி இருக்கும். லேசாக இறங்குனாலே வேகமாக ஓடுற மாதிரி இருக்கும். வெண்ணெய் காப்பு, துளசி அருகம்புல் மாலை, வடை மாலை சாத்துறதெல்லாம் வந்து இந்த அனுமனுக்கு ரொம்ப விசேஷம்.
இந்த கோயிலும் திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் கோயிலும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடைய கோயில். ஒரு செங்கல் எடுத்துகிட்டு அதில் ராமநாமம் எழுதிட்டு அனுமனை வேண்டி அந்த செங்கலை தலையில் வச்சுட்டு இந்த கோயிலை படி ஏறி போய் அனுமனை வழிபட்டால் சீக்கிரமே வீடு கட்டலான்றது ஐதீகம். வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க அப்படி வழிபடலாம். உண்மையிலேயே இந்த மலையில் வந்து நிறைய மூலிகை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து அனுமார் வந்து சஞ்சீவி மூலிகை தூக்கின்னு வரும்போது இந்த கஜகிரி மலையில் தங்கினதாக ஒரு புராணம் இருக்குது. ஸோ பௌர்ணமி நாளில் நம்ம கிரிவலம் வந்தால் அவ்வளோ விசேஷம். நம்ம மலையிலேருந்து இறங்கிட்டோம். இப்படியே இந்த ரோட்டில் ஸ்ட்ரைட்டாக போனால் ரைட் ஹேண்ட் சைடு திரும்பினா புதுப்பாக்கம் பஸ் ஸ்டாப் இருக்குது. அது கேளம்பாக்கம் ரூட்டுக்கு போகிறவங்களுக்கு. ஆப்போசிட் சைடில் ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது, புதுப்பாக்கம் பஸ் ஸ்டாப்பு. அது வந்து வண்டலூர் மார்க்கமாக போகிறவங்களுக்கு. ட்ரெயின் மூலமாகவும் வரலாம். நம்ம வண்டலூர் ஸ்டேஷனில் இறங்கி அங்கேருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. நீங்களும் ஒரு தடவை இந்த கோயிலுக்கு வாங்க. இந்த அனுமனை தரிசித்து அவரோட அனுகிரகத்தை பெறுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. மேலும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.